அதிவேக வீதியில் ஆசனப்பட்டி கட்டாயம், வர்த்தமானி அறிவிப்பு. தாஜுதீன் மரணத்துக்கு பாரபட்சமற்ற விசாரணை அவசியம், நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தல். பொலித்தீன் பைகளுக்கு கட்டணம் அறவிடப்படும் என்றும் அறிவிப்பு. அமெரிக்காவோடு இணைய கனடாவுக்கு ட்ரம்ப் மீண்டும் அழைப்பு. ஆப்கானிஸ்தான் முழுவதும் இணைய சேவை துண்டிப்பு, தாலிபான் அரசு விளக்கம். இந்திய மேற்கிந்திய தீவுகள் அணிகள் மோதும் டெஸ்ட் கிரிக்கெட் இன்று ஆரம்பம். இலங்கையில் அதிவேக வீதியில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களதும் சாரதிகள் மற்றும் அனைத்து பயணிகளும் ஆசனப்பட்டியை அணிவதை கட்டாயமாக்கும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து பெருந்தெருக்கள் அமைச்சினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மறைந்த ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இந்த கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ஷ அவருடைய மரணம் தொடர்பான அனைத்து விவரங்கள் குறித்த தகவல்களையும் அதிகாரியிடம் கோரியுள்ளார். இந்த வழக்கோடு தொடர்புடைய ஒரு பெண்ணை அடையாளம் கண்டு அது குறித்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர் எங்கு வசித்து வருகின்றார், யாரோடு தொடர்பில் இருந்தார் என்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்த முயற்சிக்காமல் தாஜுதீன் அநீதியை சந்தித்தாரா என்பது குறித்து அதிகாரிகள் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இல்லையென்றால் இது அவரது ஆன்மாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக கருதப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய ஐஸ் வாரம் மற்றும் ரணில் வாரம் போலவே இப்போது அரசாங்கம் சிலரின் தனிப்பட்ட அரசியல் நலனுக்காக தாஜுதீன் வாரம் தொடங்கியுள்ளது என்றும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மித்தினியாவில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு திட்டமிட்ட குற்றச்செயல் நபர் 2012 வசீம் தாஜுதீன் இறப்பதற்கு முன்பு அவரை பின்தொடர்ந்த வாகனத்தில் இருந்ததாக போலீசார் தெரிவித்ததைத் தொடர்ந்து அவரது கருத்துக்கள் வந்துள்ளன.
තජුඩීන් සම්බන්ධයෙන් තමන්ගේ දේශපාලන වේදිකාව නිර්මාණය කරගන්න මහන්සි වෙන්නේ නැතුව ඔහු යම්කිසි අසාධාරණයකට ලක් වෙලා තියෙනවා නම් ඒ පිළිබඳව පරීක්ෂණයක් සාධාරණව අපක්ෂපාතීව කරන්න.
එහෙම නැත්නම් මේ ආණ්ඩුව කරන්නේ ඔහුගේ ආත්මයටත් කරන ලොකු අසාධාරණයක්.
பொலித்தீன் பாவனையால் ஏற்படும் சூழல் பாதிப்பை குறைப்பதற்கு வேலைத்திட்டம் ஒன்றை வகுக்க கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு ஒன்று பிரதம நீதியரசர் உள்ளிட்ட மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பொருள் வாங்கும் பை, பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் எதிர்வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் அவற்றுக்கு கட்டணம் அறவிடப்படுவது தொடர்பான வர்த்தமானியை வெளியிட எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சர் உட்பட பிரதிவாதிகள் நேற்று நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த கட்டண அறவீடு குறித்து மார்ச் மாதத்திலேயே உடன்பாடு எட்டப்பட்ட போதிலும் பிரதிவாதிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதாலேயே மீண்டும் நீதிமன்றை நாட வேண்டியிருந்ததாக சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கலாநிதி ரவீந்திரநாத் தாபரே தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த பிரதி சொலிசிட்டர் நாயகம் அவந்தி பெரேரா எதிர்வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் கட்டணம் அறவிடும் வகையிலான வர்த்தமான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். அமெரிக்காவோடு இணைய கனடாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடா இணைந்தால் கோல்டன் டோம் வான் பாதுகாப்பு திட்டம் கனடாவுக்கு இலவசமாகவே கிடைக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
World. You watched it do well until they had some problems at the end with a little bit of a lack of ammunition, defensive ammunition, but they've got that taken care of. But I tell you, it's what we're doing is so good, and we deserve it. You know, we help other countries with it. We don't have it ourselves. And Canada called me a couple of weeks ago. They want to be part of it. To which I said, well, why don't you just join our country? You become 51, become the 51st state, and you get it for free.
Afghanistan முழுவதும் இணைய சேவை துண்டிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக தாலிபான் அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல், பாக்லான், பராஜான், குண்டூஸ், நான்கார்ஹர், தகார் உட்பட பல்வேறு மாகாணங்களில் ஃபைபர் ஆப்டிக் இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு அலுவலகங்களின் செயற்பாடுகள், வங்கி, வர்த்தகம் உட்பட பல்வேறு துறைகளின் சேவைகள் முற்றாக முடங்கியுள்ளன. குறிப்பாக தொலைபேசி சேவைகளும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானின் ஒழுக்கக்கேட்டை சீர் செய்யும் விதமாக ஃபைபர் ஆப்டிக் இணைய சேவையை தாலிபான் அரசு தடை செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தாலிபான் அரசாங்கம் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. பழைய ஃபைபர் ஆப்டிக் இணைப்புகள் சேதமடைந்ததால் அதனை மாற்றும் பணிகளை நடந்து வருவதாக விளக்கம் அளித்துள்ளது. இந்த இணைய சேவை துண்டிப்பு காரணமாக மனிதாபிமான அமைப்புகளின் செயற்பாடுகள் முடங்கி போயுள்ளன. எனவே உடனடியாக இணைய சேவையை வழங்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. ரோஸ்டன் சேஸ் தலைமையிலான மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. இதன்படி முதலாவது டெஸ்ட் போட்டி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி விளையாட்டு அரங்கில் இன்று ஆரம்பிக்கின்றது. ஆசிய கிண்ண தொடர் முடிந்த அடுத்த 4 நாட்களில் இந்திய வீரர்கள் இந்த தொடரில் களம் காணுகின்றார்கள். இது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு உட்பட்டது என்பதால் அந்த வகையில் இந்த தொடர் மிகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கடந்த ஜூன், ஜூலை மாதங்களில் இங்கிலாந்தில் நடந்த டெஸ்ட் தொடரை இந்தியா 2-2 என்ற கணக்கில் சமன் செய்தது. புதிய டெஸ்ட் அணித்தலைவர் சுப்மன் கில் 4 சதம் உட்பட 754 ஓட்டங்களை பெற்று வியப்பூட்டினார். ரவீந்திர ஜடேஜா, லோகேஷ் ராகுல், ஜெய்ஸ்வால் மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜிம் அந்த தொடரில் கலக்கினார்கள். தற்போது உள்ளூர் சூழலில் விளையாடுவதால் இந்தியாவின் கரம் இன்னும் வலுவாக ஓங்கி நிற்கும். சுழல் பந்து வீச்சாளர் அஸ்வின் இல்லாமல் 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு உள்நாட்டில் இந்தியா விளையாடப் போகும் முதல் டெஸ்ட் போட்டி இதுவாகும். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.